Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, இந்த பெயர்ச்சிகள் சற்று அதிக அளவு தாக்கத்தை கொடுக்கும். எல்லா கிரகத்தின் பெயர்ச்சியுமே தாக்கத்தை கொடுக்கும். ஆனால் மற்றவையெல்லாம் சில தினங்கள் கணக்கில் தான் இருக்குது. அதனால் நமக்கு அதில் பெருசாக தெரியறது இல்லை. ஆனால் வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 வருடம் சனி பகவான், 1.5 வருடம் ராகு கேதுக்கள், 1 வருடம் குரு. அப்போ இது அதிக நாள் ஒரு ராசியில் இருப்பதனால சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் 30/10/2023 18/5/2025 வரைக்கும் ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் kanni ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதனால் ஏற்படும் விளைவுகள், இதனால் ஏற்படும் தாக்கத்தை பற்றி ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசி ரீதியாக இங்கு நாம் பார்க்கலாம். இன்றோ க்ளோஸ் பண்ணுவோம். கும்பராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும், 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த ராகு பகவான் 2ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சியாய் வருகிறார். 30/10/2023 18/5/2025 வரை 1.5 வருட காலம் இதே நிலையில்தான் மீனராசியில் சஞ்சரிப்பார். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் முயற்சி ஸ்தானத்தை ராகு இருந்தான், இது வரைக்கும் இருந்தாப்புல. இந்த 30 வந்ததுக்கப்புறம் அவர் 2ஆம் இடத்துக்கு வர்றார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு அதீத முயற்சி, அந்த முயற்சியின் மூலம் ஒரு முன்னேற்றம், சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை, இவை அனைத்துமே ராகு பகவான் அவங்களுக்கு கொடுத்துருப்பார். இப்போ 2ஆம் இடத்துக்கு ராகு வர்றது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேர் புகழெல்லாம் இருக்கலாம், ஆனால் அவமானப்படக்கூடிய தன்மை, வார்த்தைகளில் கவனமின்மையினால் அனாவசியமான வார்த்தைகளை வெளியிடுவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். நாள் பூரா ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க, கடைசியில் ஒரு நாள் அடப்பாயா பெரிய ஆன்மீகமாவது மண்ணாங்கட்டியாதுன்னு ஒரு வார்த்தையாவது சொல்லாமல் இருக்க முடியாது கும்பத்துக்காரங்களுக்கு. என்ன, இந்த யோகங்கள் செஞ்சால் எல்லாம் ஜெயிச்சிடலாமா, அந்த பூஜை பண்ண இதெல்லாம் சாதிச்சிடலாமா, இது வரைக்கும் செஞ்சாலாம் எத்தனை பேர் சாதிச்சிருக்காங்க, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை அதிகரிக்கும். அப்போ 2 என்பது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தில் ராகு இருந்தால் விஷத்தை கக்கக்கூடிய அளவு வார்த்தைகள் இருக்கும், வார்த்தைகளில் விஷம் இருக்கும்.
ஒரு திருக்குறளை கூட ஒன்று சொல்லுவாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாருமே ஆறாது நாவினால் சுட்டவடு அப்படிம்பாங்க. அப்போ வந்து கத்தியால் குத்தினா அந்த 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 இது வந்து ரணம் வந்து ஆறிடும். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லிட்டா காலத்துக்கும் அவன் சிந்திப்பான், என்னை இப்படி பாட்டு இவன் சொல்லிட்டானே, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளினால் உங்களுடைய எதிரிகளின் தன்மை, எதிரிகளின் கூட்டம் அதிகரிக்கும். அதில் வார்த்தைகளை நீங்கள் கையாளக்கூடிய ஒரு தன்மையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து தான் ஆக வேண்டும். பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும், பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும். அதை விட்டு விமர்சனம் செய்யக்கூடிய தன்மைகளை நீங்கள் வந்து செய்யக்கூடாது. நமக்கு அது தேவையில்லை. அவன் நமக்கு எதிர்மறையாக செயல்படுறான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒதுங்கி போகிறதா நமக்கு புத்திசாலித்தனம். அவன் ஏற்கனவே நமக்கு எதிர்மறையாக செயல்பட்டுட்டு இருக்கிறான். இப்போ அவங்ககிட்ட போய் இன்னமும் நீ வாக்குவாதம் ஈடுபட்டால் எதிரியின் தன்மை அதிகமாகும். போகிற இடத்தெல்லாம் உங்களை பற்றி சொல்லுவான், இவர் இப்படிப்பட்ட ஆள் அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. இந்த தன்மையெல்லாம் கும்பராசிக்கு இந்த ராகு பகவான் கொடுத்து விடுவார். அதனால் அந்த விஷயத்திலலாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகள் கட்டுப்படுத்த வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது. எங்கே பேசணுமோ அங்கே மாத்திரம் பேசணும், எங்கே நம்ம அமைதியாக்கணுமோ அங்கே அமைதியாக்கணும். வந்துட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கான், நமக்கு நல்லா தெரியும் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னன்ட்டு. நம்ம வாலண்டியராக போய் அவங்க வார்த்தைகளை வந்து நம்ம தலையிடுவோம். இதனால் நமக்கு ஒரு கெட்ட பேர், அவமான பேர் ஏற்படக்கூடிய தன்மை கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு சற்று பின்னடைவான ஒரு காலகட்டம் தான் என்று நாம் இதை சொல்ல வேண்டும். ஏற்கனவே கும்பராசிக்கு ஜென்ம சனி வேற நடந்துகிட்டு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம சனி வேற நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் போதா குறைக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரமும் எட்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரமும் வந்து சில தேவையற்ற விஷயங்களை உங்களுக்கு கொண்டு செல்லும். தேவையற்ற விஷயங்களை தலையிட வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி அதனால் பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். அஷ்டமஸ்தானத்தில் கேது இருப்பது என்பது சற்று வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகும். வயிறு இல்லைன்னா மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சிந்திக்கும் திறனை கண்டிப்பாக அது பாதித்து விடும். சிந்திக்கும் திறனை, இங்கே சிந்திக்கிற திறனை போயிடும், அங்கே தேவையில்லாத வார்த்தைகளை விட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இது நமக்கு தேவையில்லை. இதில் நாம் வந்து யோசித்து நம்ம வந்து பேசுகிறதுக்கு நம்ம மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நீங்கள் வந்து உருவாக்கி வச்சுக்கணும் இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து. அப்போ ஜென்மச்சனி வேறு நடந்துகிட்டு இருக்கும்போது அது இன்னும் சற்று பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். பொதுவாக ராசியாதிபதி சனி அவர் கெடுதல் செய்ய மாட்டார் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் ராகு வருவது அவ்வளவு சாதகமான விஷயம் அல்ல. விஷத்தை கக்க கொடுத்த இது வெளியில் மாத்திரம் அப்படி இல்லை, குடும்பத்திலே அந்த மாதிரி தான் பேசுவார்.
குடும்பத்திலையும் அந்த மாதிரி ஒரு பேச்சு வரும்போது எதை எடுத்தாலும் ஒரு விதண்டவாதமான ஒரு பேச்சு, எதிர்மறைவான ஒரு பேச்சுக்களை பேசுவதால் குடும்பத்தில் கூட உங்களுக்கு பிரச்சனைகள், ஒரு எதிர்ப்புகள், சொந்த பந்தங்களே உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமை, இவை அனைத்துமே ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. அதனால் வார்த்தைகளை கட்டுப்படுத்தி செல்லுங்கள். வார்த்தைகளை நீங்கள் நல்லா அமைதியை கடைபிடித்தாக வேண்டும். அதே சமயத்தில் எட்டாம் இடம் என்று சொன்னாலே கண்டிப்பாக அது ஒரு பிரிவினையை காட்டக்கூடிய ஒரு தன்மை. கேது ஏற்கனவே பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி விடுவான். சில பேருக்கு இதில் உயிர் பிரச்சனை கூட ஏற்படும். 2இல் ராகு 8இல் கேதுன்னு சில பேருக்கு உயிர் பிரச்சனை கூட ஏற்படும். அந்த மாதிரி தன்மை எல்லாமே இந்த உருவாக்கி வச்சிடும். தேவையில்லாத வம்பு வழக்க விலைக்கு வாங்கி எதிரிகளின் தன்மை அதிகமாகி எதிரிகளினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு அடிதடிகள், வெட்டுக்குத்துகள்லாம் நடக்கிற சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நிறைய இருப்பாங்க. நம்ம சாதாரணமாக பார்க்கலாம். போயிட்டுருப்போம் ரோட்டில், ஏத்தாலும் குறுக்க வந்துடுவான், தாறுமாறமாக நம்ம வசப்பாடுவோம். உடனே அவன் நிப்பாட்டிட்டு இப்போ என்ன சொல்கிற நீ வந்து நிற்பான். மல்லு கட்டிட்டு நிற்கணும். அங்கே வந்து நம்ம இன்றைக்குள்ளே வண்டி ட்ராவல் பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு துர்லபம் தானே சொல்லணும். இங்கேருந்து யார் எப்படி நுழையிறான்னு தெரில. எங்கள் ஊரில் நான் நிறைய பார்த்துருக்கேன். பின்னால் உள்ளவன் ரைட்டில் கையை காட்டுவான், இண்டிகேட்டர் லெஃப்டில் போட்டிருக்கும். இவன் எங்கே போகிறான்னு தெரியாமல் அதுக்கு பின்னால் வர்றவன் போய்கிட்டே இருப்பான். பைக்கில் போகிறவன் அவன் ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருப்பான். வலது பக்கம் திரும்ப மாட்டான், இடது பக்கம் திரும்ப மாட்டான், அவன் நேரவே போயிட்டுருப்பான். பின்னால் வர்றவன் பைத்தியக்காரன் நாய் சுற்றிட்டு இருப்பான், எங்கடா போகிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பான். அப்போ அவன்கிட்ட போய் நம்ம வம்பு கணக்கு பண்ணோம், வாய் கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அடித்தடி சண்டையாக வந்துடும். ரோட்லேயே மல்லு கட்டி நிற்கணும். ஸோ இந்த மாதிரி தன்மையெல்லாம் ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற ராகு பகவான் கச்சிதமாக செய்வார். இப்போ குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அப்போ கேது வந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அடிபடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கு. அஷ்டமஸ்தானம் என்பது ஆயுள் ஸ்தானம் அல்லவா? ஆயுள் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து கொண்டிருந்தால் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கூட சில சமயத்தில் வந்து சேர்ந்துடும். இதையெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது அந்த கிரகங்களின் தாக்கங்கள் எவ்வாறு இருக்கும் என்று பொதுவாகவே நாங்கள் ஜோதிடத்தை பற்றி பேசும்போது எல்லாமே வந்து ஒரு விஷயம் சொல்றோம். இவை அனைத்துமே ஒரு எச்சரிக்கையை உணர்வதானே தவிர அறுதியிட்டு கூறக்கூடிய விஷயங்கள் அல்ல. இதெல்லாம் நடப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அப்போ நல்லது நடந்ததா கவலைப்பட வேண்டாம். அப்போ கெட்டது நடக்கூடாத சொன்னால் ஒருவேளை அந்த நடந்தால் என்ன செய்ய என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போன்ற பதிவுகளை நாங்கள் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆக வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் வாக்கு வன்மை மேன்மை உறுவதற்காக பேசும் முருகன்னு நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, பேசும் முருகன். அந்த முருகனை வழிபடுவது சால சிறந்தது. அது மட்டுமல்லாமல் நந்திக்கு சின்ன சின்ன மணி, ஒரு 108 மணியை கட்டி அதை மாலையாக கட்டி நந்திக்கு அணிவிப்பது உங்கள் வாக்குத்தன்மை கட்டுப்படுத்தப்படும். இதையெல்லாம் செய்தாலே இது ஒரு அற்புத நற்பலன்களை நடக்கும். 8ஆம் இடத்தில் கேது இருக்கிறான். அஷ்டமா சித்தியை பெற்ற விநாயகர் என்று சொல்லப்போனால் பஞ்சமுக விநாயகர் புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருக்கிறது பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லாமே. அங்கு சென்று வழிபாடு செய்வதால் அந்த பிரச்சனைகளிலிருந்தும் அஷ்டமத்து கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அது மட்டுமல்ல, அரவிந்தலோச்சனர் நவ திருப்பதிகளில் இரட்டை திருப்பதி என்று சொல்லக்கூடிய அந்த அங்கு சென்று கேது பகவானுக்கு உண்டான தலம் என்று சொல்ல ராகு கேதுக்குண்டான தலங்கள் தான். அந்த ஸ்தலங்களுக்கு சென்று ஒரு முறையாவது வழிபட்டு வருவது கும்பராசிக்காரர்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது நற்பலங்கள்னு சொன்னால் நல்லது நடக்காட்டாலும் பரவாயில்ல, கெட்டதை தடுக்கும் சக்தி இறைவனுக்கு உண்டு. எல்லாம் அவங்க பாட்டு கெடுதல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இவங்க பாட்டு தெய்வம் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். இறைவழி நாட்டம் ஒன்றுதான் இதற்கு மிகுந்த ஒரு நற்பலன்கள். கீழ்பெரும்பள்ளம் சென்று கேது பகவானை வழிபாடு பண்ணலாம். திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும் வழிபாடு பண்ணலாம். நீங்கள் கருடாழ்வார்க்கு நீங்கள் விளக்கு ஏற்றி அதில் பூஜை நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடுகளும் செய்யலாம். இது போன்ற வழிபாடுகினால்தான் உங்கள் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக நல்லது நடக்கிறதோ இல்லையோ, கெட்டது நடக்காமல் இருக்க உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.